Waiting list ticket எடுக்கலாமா? அப்படி எடுத்தா எத்தனை நம்பர் வரைக்கும் எடுக்கலாம்? பிக்யூ வெயிட்டிங் லிஸ்ட்னால ஏதாவது பயன் உண்டா? எனக்கு எண்பது வயசாச்சு, ஆனா எனக்கு லோயர் பெர்த் கொடுக்காம அப்பர் பெர்த் கொடுத்தாங்களே, ஏன்? தட்கல் waiting list கொடுத்தா வாங்கலாமா கூடாதா? General waiting list, Tatkal waiting list எதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க? இது போன்ற கேள்விகளுக்கு விடை நம்ம நிகழ்ச்சியில. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. வணக்கம் நண்பர்களே. இந்த மாதிரி டிக்கெட் ரிசர்வேஷன்ல இப்போ இனிமே எப்படி எடுத்தா உங்களுக்கு கன்ஃபார்மா போக முடியும் அப்படிங்கிறத பத்திய ஒரு விளக்கம் தான் இந்த நிகழ்ச்சியை கொடுக்க இருக்கிறேன். அதனால அடிக்கடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணி போறவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனா எப்பவாவது ஒருக்க எங்கேயாவது சென்னைக்கு போறோம் அல்லது பெங்களூர் போறோம் அல்லது காசிக்கு போறோம், சார் டிக்கெட் ரிசர்வ் பண்ணா பண்ணலாமா அப்படின்னா waiting list வந்தா என்ன செய்யறது? சர்வசாதாரணமா என்ன செய்யறாங்க, சார் அடுத்த வாரம் சென்னைக்கு போனோம் டிக்கெட் இருக்குமா? Facebook அப்படிங்கிற ஒரு இதுல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் என் waiting list வந்து இத்தனை இருக்குது, இது கன்ஃபார்ம் ஆகுமா இப்படிலாம் கேட்கறாங்க. இது என்ன ஒரு கேள்வின்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு waiting list ticket எடுப்பதற்கு முன்பு எனக்கு waiting list இவ்வளவு இருக்குது நான் எடுக்கலாமான்னு கேட்டா அது அர்த்தம் இருக்கு, சரி எடுக்கலாம் வேண்டாம்னு சொல்லலாம். அந்த டிக்கெட்டை எடுத்தாச்சு, அது வெயிட்டிங் லிஸ்ட்னு இருக்குது. அப்புறம் வந்து இது கன்ஃபார்ம் ஆகுமான்னு கேட்டா என்ன செய்ய, என்ன பதில் சொல்றது? சரி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா சந்தோஷம், கன்ஃபார்ம் ஆகலைன்னா என்ன செய்ய போறீங்க? சரி யாராவது ஒருத்தர் கன்ஃபார்ம் ஆகாதுன்னு சொல்லிட்டா உடனே கேன்சல் பண்ணிடுவீங்களா? இது போல waiting list ticket எடுப்பதற்கு முன்பு உங்க சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிட்டு அப்புறமா டிக்கெட் எடுக்கிறது தான் நல்லது. இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு கேட்டகரி waiting list தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுல ஒண்ணு என்ன பாத்தீங்கன்னா ஜெனரல் waiting list, இன்னொன்னு பிக்யூ waiting list, அதாவது பூல்டு கோட்டா waiting list, இன்னொன்னு R L waiting list, remote location waiting list, இன்னொன்னு முக்கியமானது tatkal waiting list. இதுல இருப்பதிலேயே பெஸ்ட் வந்து என்ன கிடைக்கும்னா ஜெனரல் waiting list தான். ஸ்டேஷன்ல இருந்து எந்த ஸ்டேஷன் வரைக்கும் டிக்கெட் எடுத்தா உங்களுக்கு ஜெனரல் waiting list கிடைக்கும். அதுக்கு மட்டும்தான் ஓரளவுக்காச்சும் உங்களுக்கு ஆர்ஏசி தாண்டி அப்புறம் கன்ஃபார்ம் ஆகும். Waiting list நேரடியா கன்ஃபார்ம் ஆகாது, சிட்டிங்க்கு மட்டும்தான் அது வரும். சிட்டிங்ல waiting list எடுத்தீங்கன்னா அது ஆர்ஏசிங்கிற ஒன்று கிடையாது, அது நேராக waiting list அப்படியே கன்ஃபார்ம் சீட்டுக்கு தான் மாறும். இப்போ இதுக்கு இடையில ஆர்ஏசினா என்னன்னு கூட தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆர்ஏசி அப்படி கேட்டீங்கன்னாக்கா ரிசர்வேஷன் அகேன்ஸ்ட் கேன்சலேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் பொருள். பட் தமிழ்ல இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்களுடைய டிக்கெட் வந்து waiting list அப்படிங்கிற லெவல்ல நீங்க டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா அந்த waiting list டிக்கெட் ஆனது, நான் சொல்றது ஸ்லீப்பர்ல படுத்துட்டு போறதுக்கு டிக்கெட். இப்போ நீங்க ஸ்லீப்பர் கிளாஸ்ல அல்லது ஏசியில படுத்துட்டு போறதுக்கு டிக்கெட் நீங்க எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு முதல்ல வர்றவங்களுக்கு போற கன்ஃபார்ம்டு, உனக்கு இந்த பெர்த்து இந்த பெர்த்துன்னு உங்க டிக்கெட்ல என்ட்ரி போட்டு டைப் அடிச்சு கம்ப்யூட்டர்ல வந்துடும். ஸோ அந்த போதுமான அளவு பெர்த்து நிறைஞ்ச பிறகு அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஆர்ஏசின்னு கொடுப்பாங்க. ஆர்ஏசின்னா உங்களுக்கு வந்து பெர்த்து இப்போதைக்கு கிடையாது, உங்களுக்கு என்ன அலாட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் கூட நம்பர் போட்டிருக்க மாட்டாங்க. இந்த சைடு லோயர்ல ஒரே பெர்த்தில் எதிர்த்து எதிர்த்து உட்கார்றதுக்கு ரெண்டு பேருக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியா இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கலாம். ரெண்டு பேரும் வெவ்வேறு யார் யாரோ தெரியாம இருந்தா அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க குறுக்க குறுக்க படுத்தாங்கன்னா இவங்க கால் அவங்க தலையில போடும், அவங்க கால் இவங்க தலையில போடும். ஸோ ஒரே ஒரு பெர்த்தை ரெண்டு சிட்டிங்கா மாத்தி கொடுப்பாங்க. அதான் ஆர்ஏசி. ஆனா கட்டணம் திருப்பி தருவாங்கன்னா தரமாட்டாங்க. ஸோ ஆர்ஏசினா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு வண்டியில் ஏறி பயணிப்பதற்கு உரிமை உண்டு, முதல்ல அதை நினைச்சுக்கிடுங்க. ரெண்டாவது, அந்த உரிமை எது வரைக்கும் இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. பெர்த்துக்கு ரிசர்வ் பண்ணியிருந்தாலும் ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க. இல்லை சார், நான் என்ன சார், நான் பெர்த்துக்கு பணம் கட்டி சீட்டில் உட்காந்து போகணுமா? அது உங்க இஷ்டம், போறதும் போகாதும் உங்க இஷ்டம், வேண்டாம்னா கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனா உங்களுக்கு வண்டியில ஏறவே இடம் கிடைச்சேங்க சந்தோஷப்படணும், அதான் நிலைமை. ஏன்னா waiting list நிலைமை அவ்வளவு மோசம். ஏன்னா வண்டியில் ஏறவே கூடாது. அதனால கன்ஃபார்ம்டு பெர்த் கொடுத்த பிறகு கொஞ்சம் பேருக்கு ஆர்ஏசி கொடுப்பாங்க. அது முடிஞ்ச பிறகு waiting list கொடுப்பாங்க. ஸோ அந்த waiting list கொடுக்கும்போது இந்த ஜெனரல் waiting list யாருக்கு கிடைக்கும் அப்படி கிடைக்குனாக்கா, இந்த ட்ரெயின் புறப்படக்கூடிய இடத்துல இருந்து கடைசி ஸ்டேஷன் வரைக்கும் ரிசர்வ் பண்றவங்களுக்கு ஜெனரல் waiting list கிடைக்கும். உதாரணத்துக்கு கன்னியாகுமரி டு சென்னை போற ஒரு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வச்சுக்கோங்களேன். அதுல கன்னியாகுமரியில இருந்து சென்னை எக்மோருக்கு ரிசர்வ் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த டிக்கெட்லாம் முடிஞ்சு போச்சுன்னா அவங்களுக்கு ஜெனரல் waiting list தான் கொடுப்பாங்க. அல்லது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கொடுப்பாங்க. கன்னியாகுமரி, நாகர்கோவில் அல்லது வள்ளியூர் வரைக்கும் கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதன் பிறகு திருநெல்வேலிக்கு வந்த பிறகு ஜெனரல் வெயிட்டிங் லிஸ்ட்ல கொடுக்க மாட்டாங்க. அது வேற வெயிட்டிங் லிஸ்டா போயிடும். பூல்டு கோட்டா waiting list அல்லது ஆர்எல் வெயிட்டிங் லிஸ்டா போயிடும். என்ன காரணம்னா திருநெல்வேலியிலிருந்து வர்றதுக்கு வேற நெல்லை எக்ஸ்பிரஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த வண்டி இருக்கும்போது இவங்க கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் பண்ணீங்கன்னா ஒருவேளை கன்ஃபார்ம்டு பெர்த் இருந்தா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ல எல்லாம் டிக்கெட் ரிசர்வ் ஆகி போச்சு, நீங்க waiting list வந்து போச்சுன்னா திருநெல்வேலியிலிருந்து நீங்க விழுப்புரத்துக்கோ சென்னைக்கோ டிக்கெட் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்எல் waiting list அல்லது பிக்யூ waiting list தான் கிடைக்கும். என்ன காரணம்னா உங்களை மாதிரியே திருநெல்வேலியிலிருந்து அந்த எக்மோர் வரைக்கும் யாராவது எடுத்திருந்து கேன்சல் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிக்யூ waiting list எது வரைக்கும் போகும்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த இடைப்பட்ட ஸ்டேஷன்களுக்கு புக் பண்றவங்களுக்கு பிக்யூ waiting list தான் கிடைக்கும். உதாரணமா இந்த கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் போகக்கூடிய அந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்ல ஒருத்தர் சாத்தூர்ல இருந்து செங்கல்பட்டுக்கு ரிசர்வ் பண்றாரு, இவருக்கு பிக்யூ waiting list தான் கிடைக்கும். இந்த பிக்யூ waiting list என்பது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பயனில்லாத ஒன்று. ஒன்று அல்லது இரண்டு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆக வாய்ப்பு உண்டு. மூணு நாலு அஞ்சு போனாலே அந்த பிக்யூ waiting list கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. காரணம் என்ன, இவர் மாதிரியே இந்த சாத்தூர்ல இருந்து இந்த செங்கல்பட்டு வரைக்கும் யாராவது டிக்கெட் எடுத்திருக்கணும், எடுத்திருந்து அவர் கேன்சல் பண்ணணும், அப்பதான் இவருக்கு கிடைக்கும். ஸோ இருக்கிறதுல பெஸ்ட் வந்து ஜெனரல் waiting list தான். ஆனா ஜெனரல் வெயிட்டிங் யார் யாருக்கு கிடைக்கும்?
அதாவது புறப்படுற ஸ்டேஷன்ல இருந்து கடைசி ஸ்டேஷன் வரைக்கும் எடுத்தவங்களுக்கு தான் ஜெனரல் waiting list கிடைக்கும். அப்ப நீங்க சாத்தூர்ல இருந்து செங்கல்பட்டு போறதுக்கு சாத்தூர்ல இருந்து செங்கல்பட்டு டிக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிக்யூ waiting list தான் கிடைக்கும். அப்ப அதை அவாய்ட் பண்ண என்ன செய்யணும்? நீங்களும் பேசாம என்ன செய்யணும், நாகர்கோவில இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் டிக்கெட் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஜெனரல் waiting list கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு அது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதான் உண்மை. கட்டாயம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பிக்யூ வெயிட்டிங் லிஸ்டோட இதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதனால கூடுதலா ஒரு ஐம்பது ரூபா, எழுபது ரூபா அல்லது நூறு ரூபா வரைக்கும் கூடுதல் ஆகும் கட்டணம். ஆனா உங்களுக்கு ஒரு பெர்த்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதான் இதுல உண்மை. எனவே நீங்க டிக்கெட் புக் பண்ணும்போது வெயிட்டிங் லிஸ்டா அப்படி கேளுங்க. அது பிக்யூ waiting list சொன்னா தயவு செய்து வேண்டாம்னு சொல்லிடுங்க. நீங்க டிக்கெட் எடுக்கிறதுல எந்த பயனும் கிடையாது. நிச்சயமாக அது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. சார், இப்ப ஜெனரல் waiting list எவ்வளவு எடுக்கலாம்? என்ன பொறுத்த வரைக்கும் நான் வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிறத இந்த கேட்டகரியை நான் விரும்பாதவன். அப்படி இருந்தாலே ஒண்ணு அந்த waiting list ஒரு பத்து வரைக்கும் இருந்தா எடுப்பேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன். அதுவும் நான் பயணம் பண்ண போற டேட்டு ஒன் மந்தாவது இருந்தா தான். அதுக்காக நாளைக்கு டிராவல் பண்றதுக்கு waiting list பத்து இருந்தா கூட எடுக்காதீங்க, அது குறையறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதாவது இந்த waiting list என்ன செய்யும், வெயிட்டிங் லிஸ்டா இருக்கிறது அப்படியே குறைஞ்சு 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 வந்து waiting list பத்துன்னு வைங்க, பத்து ஒன்பது எட்டு ஏழுன்னு வந்து ஒண்ணுன்னு ஆகி அதுக்கப்புறம் ஆர்ஏசி நூத்தி இருபதுன்னு ஆகும். இந்த ஆர்ஏசி நூத்தி இருபது குறைஞ்சு போய் தான் கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த waiting list பத்து இருந்தாலும் உங்களுக்கு ஆர்ஏசி தான் ஆகுமே தவிர கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஓரளவுக்கு ஆர்ஏசியாவது மாறும் அப்படின்னு சொன்னா ஒரு பத்து வரைக்கும் இருந்தா எடுங்க, அதற்கு மேல போயாச்சுன்னா எடுக்காதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ரூட்டுகள் எப்போதுமே பிஸியான ரூட்டு. நாகர்கோவில் டு சென்னை, இந்த ரூட்ல உள்ள Nagercoil to Chennai, Tirunelveli to Chennai, Madurai to Chennai, இந்த ஊர்களில் எந்த ரூட்லயுமே வந்து உங்களுக்கு அவ்வளவு ஈஸியாக இந்த waiting list கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. காரணம் என்ன, இந்த ரூட்ல எப்பொழுதுமே லட்சக்கணக்கான மக்கள் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவர்களில் வந்து கேன்சல் பண்ணக்கூடிய எண்ணமுடையவர்கள் மிக மிக குறைவு. இதுக்கு மூல காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, பஸ்ஸை விட நீங்க எவ்வளவு உயர்ந்த பஸ்ல போனாலும் சரி, அந்த பஸ் கட்டணத்தை விட ரயில் கட்டணம் எவ்வளவோ குறைவு. அதுதான் உண்மை. அதனாலதான் மக்கள் இவ்வளவு தூரம் பாஞ்சு பாஞ்சு ட்ரெயின் டிக்கெட் எடுத்து போறாங்க. எவ்வளவு உயர்ந்த வகை பிரீமியம் ட்ரெயின்கள் ஆனாலும் சரி, மக்களை பொறுத்தவரை பஸ் கட்டணத்தோடு ஒப்பிடும் பொழுது இது மிக மிக குறைவு என்பதால் இப்பொழுது அனைவருமே ட்ரெயின்ல ரிசர்வ் பண்ணி போறதை ரொம்ப ரொம்ப விரும்புறாங்க. பயண களைப்பு இருக்காது, பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கு, ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லயும் போய் ரொம்ப நேரத்தை கடத்தக்கூடிய வேலையும் கிடையாது. பஸ்ஸை நிப்பாட்டி போட்டாங்கன்னா உள்ள புழுக்கமா இருக்கும், அந்த அந்த பிரச்சனை இங்க கிடையாது. ஸோ ஆகையினால இந்த ட்ரெயின் பயணத்தை பெரும்பான்மையான மக்கள் விரும்புவதால் நீங்கள் waiting list கொடுத்தாலே வேண்டாம்னு மறுத்துறது தான் உங்களுக்கு நல்லது.
இப்போ அடுத்து வந்து இந்த ரிமோட் லொகேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்னா என்ன தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ நீண்ட தூர பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சென்னை டு டெல்லி போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சில பெரிய ஊர்கள் இருக்கும். சென்னைக்கு நிகரான பெரிய ஊர்கள், உதாரணமாக நாக்பூர் அல்லது வந்து விஜயவாடா. இந்த ஸ்டேஷன்களுக்குன்னு ஒரு நாற்பது ஐம்பது டிக்கெட் தனியாக ஒதுக்கி இருப்பாங்க. ஸோ நாக்பூர்ல இருந்து டெல்லிக்கு போறதுக்குன்னு ஒரு நாற்பது டிக்கெட் ஒதுக்கி இருப்பாங்க. ஸோ அந்த ஊர்ல எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாற்பது டிக்கெட் முடிஞ்ச பிறகு நீங்க நாக்பூர் டு டெல்லி டிக்கெட் போட்டீங்கன்னா ஆர்எல் waiting list தான் கொடுப்பாங்க, remote location waiting list. So அந்த கோட்டால அந்த நாக்பூர்ல இருந்து டெல்லிக்கு போற நிறைய ஆட்கள் கேன்சல் பண்ணுவாங்க, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். அதே மாதிரி விஜயவாடா டு டெல்லி டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ஆர்எல் waiting list கொடுப்பாங்க. அது வந்து நீண்ட தூர பயணத்தின் போது உள்ள ட்ரெயின்களை மட்டும்தான், அது மிகப்பெரிய ஊர்களுக்கு இடையே தனி கோட்டா, அதற்குன்னு தனியாக சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அடுத்தது தட்கல் waiting list. இந்த தட்கல் waiting list ஒன்று இருந்தால் கூட வாங்காதீர்கள். காரணம் என்னவென்றால் இந்த தட்கல் வெயிட்டிங் லிஸ்டுக்கு வந்து எப்பொழுதும் முன்னுரிமை கொடுப்பதே கிடையாது. தட்கல் என்றாலே மிக அவசரமான தேவைக்கு நாளை பயணம் செய்வதற்கு இன்று ரிசர்வ் பண்றது. அப்படி முடிவு எடுத்தாச்சுன்னா அந்த டிக்கெட் எடுக்கிறதுல waiting list வந்துச்சுன்னா தயவு செய்து வேண்டாம்னு சொல்லிருங்க. ஏன்னா தட்கல் waiting list கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க, அது வேற விஷயம். தட்கல்ல waiting list எடுத்தாலும் அதுக்கு ரீஃபண்ட் உண்டு, அது மாற்றம் கிடையாது. ஆனால் தேவையில்லாத எதுக்கு வீண் ஒரு செலவு, மினிமம் அமௌண்ட்டை பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ tatkal waiting list வாங்குறத தவிர்த்து விடுங்கள். காரணம் என்னன்னா, இந்த மிச்சம் ஃபுல்லப் ஆகாம இருக்கக்கூடிய கேன்சல் ஆகும் போதெல்லாம் முதல்ல ஜெனரல் waiting list கொடுத்துட்டு தான் அப்புறம் தட்கலுக்கே வருவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் மூணு மாசத்துக்கு முன்னாடியே புக் பண்ணியிருக்காங்க. நீங்க நாளைக்கு போறதுக்கு இன்னைக்கு பண்றீங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் சான்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ ஜெனரல் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதன் பிறகு கடைசியாக தான் தட்கல் waiting list. ஸோ அதனால தட்கல் waiting list நீங்க போடாதீங்க. என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க, நீங்க வேற எந்த வகையில டிக்கெட் எடுக்கலாம்னு சொன்னீங்கன்னாக்கா premium Tatkal எடுக்கலாம். அதுவும் டிக்கெட் காஸ்ட்லியா தான் இருக்கும். சாதாரண ஸ்லீப்பர்ல நானூறு ரூபான்னு அது தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கூட போகும். ஆனாலும் அதையும் விரும்பி நிறைய பேர்கள் எடுக்கிறாங்க. காரணம் என்ன, பஸ்ஸோடு ஒப்பிடும் பொழுது இது கம்மி தான். சாதாரண நானூறு ரூபாய் டிக்கெட் வந்து premium Tatkal ஆயிரம் ரூபாய் கொடுத்து எடுக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு எமர்ஜென்சி இருக்குன்னு அர்த்தம். அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அல்லது வேற ஏதோ விஷயம் நடந்து போச்சு, உடனடியா போகணும், அப்ப premium Tatkal. நீங்க சாதாரண பயணத்துக்கு போய் எப்பொழுதும் இந்த பிரீமியம் தட்கலையும் தட்கலையும் வச்சுட்டு கிடைக்க மாட்டேங்குது, ரேட்டு கூட இருக்கு புலம்புவதில் அர்த்தமே இல்லை. ஏன்னா அது கொடுக்கப்பட்ட நோக்கம் வேறு, நம்ம சாதாரண தேவைக்கு அதை பயன்படுத்தக்கூடாது. சார் அப்ப என்னதான் சார் சொல்றீங்க, எப்படி தான் சார் டிக்கெட் எடுக்கணும்? இனி முதற்கொண்டு இப்பொழுது நான் சொல்வது மட்டுமே நிதர்சனம், அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் ரயில்ல ரிசர்வ் பண்ணி பயணம் பண்ண விரும்புறீங்களா? ரயில்வே நிர்வாகமானது நூத்தி இருபது நாட்கள் குத்து மதிப்பா சொல்றதுதான் நான்கு மாசம் வச்சுங்களேன். இப்ப ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு எந்த டேட்டுக்கு பண்ணலாம்னு சொன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாசம் ஒன்னாம் தேதி போறதுக்கு ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி நீங்க பண்ணலாம். நான் ஒரு குத்து மதிப்பா சொல்றேன். அப்ப நான்கு மாதங்களுக்கு முன்பு நீங்க ரிசர்வ் பண்ணலாம். ரயில்வே நிர்வாகம் அதுக்கு அனுமதி கொடுக்குது. நீங்க அப்ப உங்களுடைய பிளானை டென்டேட்டிவா ஒரு யோசனை பண்ணி இப்பவே டிக்கெட் எடுத்தீங்கன்னா எந்த விதமான கஷ்டமும் இல்லாம கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு பயணம் தோதுப்படலன்னு கேட்டீங்கன்னா இதை கேன்சல் பண்ணிக்கலாம். நூத்தி இருபது ரூபா கழிச்சிட்டு மீதி பணம் வாங்கிக்கலாம். சார் நூத்தி இருபது ரூபா நஷ்டம் தானே? ஆமாம், அந்த நேரத்துல தட்கல்ல போய் டிக்கெட் எடுத்து காசு கூட கொடுத்து வாங்குறதுக்கு இப்படி போனா பரவாயில்ல அப்படித்தான் நான் நினைக்கிறது வழக்கம். சோ உங்களது பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு முன்பாவது திட்டமிடுங்கள். இப்ப நான் சொல்ற ரூட் பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த நாகர்கோவில் டு சென்னை இந்த ரூட்ல, அப்புறம் கோயம்புத்தூர் டு சென்னை. ஏன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் எல்லாமே மிகப்பெரிய ஊர்கள். இதுல கொல்லப்படுறவங்க வந்து ஒரு நாளைக்கு பல லட்சம் பேர்கள் அங்கிருந்து சென்னைக்கு போறாங்க, சென்னை திருப்பி வராங்க. அதனால தான் முதல்ல வந்தே பாரத் எங்க விட்டாங்க? கோயம்புத்தூர் சென்னை தான் விட்டாங்க தமிழ்நாட்டுல. ஏன்னா நிறைய மக்கள் பயணிக்கிறாங்க. அதே போல இந்த Thanjavur to Chennai, Tenkasi to Chennai, Thoothukudi to Chennai, இந்த ரூட்டுகளில் போறான். அதே மாதிரி இப்போ போடிநாயக்கர் டு சென்னை, அப்புறம் பழனி டு சென்னை, இந்த ரூட்ல பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நீங்க வெயிட்டிங் லிஸ்டா இருக்கும்போது அது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான் நான் சொல்லுவேன். அது இந்த waiting list எந்தெந்த சான்ஸ்ல உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும் கேட்டீங்கன்னாக்கா அது that depends upon the time. வார கடைசி நாட்கள்ல waiting list இருந்தா அவ்வளவு ஈஸியா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகாது. உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி, அதாவது வெள்ளிக்கிழமை சென்னையிலிருந்து இங்க வர்றது, சவுத்துக்கு வர்றது, ஞாயிற்றுக்கிழமை சவுத்துல இருந்து சென்னைக்கு போறது. மற்ற ஊர்கள் வந்து சென்னைக்கு போகும்போது ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ ஈஸியாக கன்ஃபார்ம் ஆகாது. சென்னையிலேருந்து வெள்ளிக்கிழமை இங்கே வர்றதுக்கு அவ்வளோ ஈஸியாக கன்ஃபார்ம் ஆகாது. ஏன்னா அவ்வளோ பேர் எடுத்திருப்பாங்க, யாரும் கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆகையினால இது ஒரு காரணம். அடுத்து கல்யாண முகூர்த்த நாட்கள், இந்த மாதிரி நாட்கள்ல வந்து waiting list தட தடன்னு மேலே ஏறி போயிடும். ஏன்னா அவ்வளோ பேரும் பத்து பேர் இருபது பேர் கல்யாண முகூர்த்த நாளில் கலந்துக்கிறதுக்காக ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு waiting list கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இதே போல வருட விடுமுறை விடுமுறை நாட்கள், மே மாதம் ஏப்ரல் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக டிக்கெட் கிடைக்காது. எல்லாருமே தங்களுடைய பிளானை முன்கூட்டியே டென்டேட்டிவா ரெகுலராக ட்ரெயின்ல பயணித்து போறவர்கள் தங்களுடைய பயணத்தை அழகா முதல்ல ஒரு தீர்மானிச்சிருவாங்க. ஆனா எப்பவாவது ஒருக்க நான் மகனை பார்க்க போறேன், மாமியார் வீட்டுக்கு போறேன், அம்மாவை பார்க்க போறேன், இன்னும் வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை போறவங்க தான் அந்த சிக்கலை மாட்டிக்கு முழிக்கிறது. எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அடுத்து ஒரு கேள்வி, எண்பது வயசான எனக்கு ஏன் சார் வந்து அப்பர் பெர்த் கொடுத்தாங்க, லோயர் பெர்த் கொடுக்க கூடாதா? நான் senior citizen தானே. ஆமா சார், நீங்க senior citizen தான், ஆனா உங்களுக்கு முன்னாடி நாற்பது senior citizen முந்திக்கிட்டாங்கல்ல, ஏன்னா இருக்கக்கூடிய அத்தனை டிக்கெட்டும் senior citizen கிடையாது. மொத்த டிக்கெட்ல ஒரு நாற்பது டிக்கெட் உதாரணமா சொல்றேன், அதுதான் senior citizen quota, lower berth quota. So முதலில் வரக்கூடிய நாற்பது பேர்களுக்கு, அவர் அறுபது வயசுக்கு மேல, அது பெண்களா இருந்தா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஸோ இருந்தா அவங்களுக்கு முதல்ல கொடுத்துருவாங்க. நீங்க வந்து நாற்பது பேர் முடிஞ்சிட்டு நாற்பத்தி அஞ்சாவது ஆளா போய் நான் senior citizen எனக்கு கொடுங்கன்னா உங்களுக்கு அங்க லோயர் பர்த் கோட்டால, senior citizen கோட்டால அங்க சீட்டு இல்ல. அப்ப அது என்ன செய்வாங்க, ஜெனரல் கோட்டால தான் போடுவாங்க. ஜெனரல் கோட்டால அந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எந்த சீட்டு வேக்கண்டா இருக்கோ அதை உங்களுக்கு கொடுக்கும். அது அப்பர் பெர்த்தாவும் இருக்கலாம், அல்லது மிடில் பெர்த்தாவும் இருக்கலாம். நிச்சயமாக முத முதல்ல ஃபுல்லப் பண்ணி கொடுக்குறவங்க பூரா ஜெனரல் பெர்த்தில் வந்து ஜெனரல் கோட்டால வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா லோயர் பெர்த்தும் அங்கேயும் முடிஞ்சிடும். மிச்சம் இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா இந்த மிடில் அப்பர் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால கம்ப்யூட்டர் அதை பத்தி கவலைப்படாது. நீங்க வந்து லோயர் பெர்த்து கோட்டா அப்படிங்கிற கோட்டாக்குள்ள நுழைஞ்சாதான் உங்களுக்கு கட்டாயம் லோயர் பெர்த்து கிடைக்கும். அப்ப லோயர் பெர்த்து கோட்டாக்குள்ள நுழையணும்னா அங்க வேக்கண்ட் இருக்கணும். அங்க லோயர் பெர்த்து கோட்டால வேக்கண்டே இல்லாம இருக்கிறப்ப நான் எண்பது வயசு எனக்கு லோயர் பெர்த்து கோட்டா கொடுங்கன்னா அவரு லோயர் பெர்த்து கோட்டால சீட்டு இல்ல, ஜெனரல் தான் வரும் அப்படின்னு சொன்னா ஓகே போடுங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, ஓ ஜெனரல் வந்தாலும் லோயர் பெர்த்து கோட்டா வரும்னு நினைக்கிறீங்க. வராது. ஜெனரல் வரும்போது அது அப்பராகவும் இருக்கும், மிடிலாவும் இருக்கும். பெரும்பாலும் அப்பர் தான் மிச்சம் இருக்கும். ஏன்னா எல்லாரும் முதல்ல லோயர் முடிஞ்சாலும் மிடில் விரும்புவாங்க. அப்புறம் எனக்கு எண்பது வயசு ஆச்சு, எனக்கு அப்பர் பர்த் கொடுத்துட்டாங்கன்னு வருத்தப்படுறதுல அர்த்தமே இல்லை. அடுத்து இன்னொரு எல்லாரும் விரும்புறாங்க, சரி ட்ரெயின்ல போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம போய் கேட்டுட்டு அவங்க லோயர் பர்த்தில் இருக்கவங்க மேலே அனுப்பிட்டு நம்ம கீழே படுத்துக்கலாம் போனீங்கன்னா இது மாதிரி அபத்தம் உலகத்துல ஒண்ணும் கிடையாது. ஏன்னா நீங்க உங்களுக்கு ஒரு எழுபது வயசா இருக்கும், அங்க போய் கேட்கறப்ப அங்க போய் பாக்குறப்ப உங்க சீட்ல வந்து அந்த லோயர் பர்த்தில் எண்பது வயசு ஆள் உட்காந்துருப்பாரு. அவருக்கு ஒரு ரெண்டு காலமே நடக்க முடியாம இருப்பாரு. அப்ப நீங்க அவர்கிட்ட கேட்டா அவர் எப்படி மாறுவாரு? ஸோ அதுவும் நடக்காது. அதனால உங்களுக்கு லோயர் பர்த் தான் வேணும்னா அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாகவே, மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே நீங்க டிக்கெட் ரிசர்வ் பண்ணாதான் உங்களுக்கு லோயர் பர்த் கோட்டால கிடைக்கும். அது முடிஞ்ச பிறகு நீ போய் கேட்டாலும் ஜெனரல் கோட்டால இருந்தா உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா அதுவும் கிடையாது. அப்புறம் டிக்கெட் வந்து நான் tatkal டிக்கெட் வந்து கவுண்டர்ல வாங்குறதா இல்லை ஆன்லைன்ல புக் பண்றதா அப்படிங்கிறத பத்தி நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். சார் தட்கலை பொறுத்த வரைக்கும் நீங்க கவுண்டர்ல போய் வாங்குறது தான் நல்லது. சார் கவுண்டர்ல கூட்டமா இருக்குமே, வேற வழி கிடையாது. ஏன்னா ரயில்வே நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் அது ஒரு separate network. So railway station கவுண்டர்ல கூடிய நெட்வொர்க்கு உடனே டைரக்டா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும், உடனே டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. நமக்கு ஏன் கிடைக்க மாட்டேன் கிடைக்க மாட்டேங்குன்னு புலம்புறது அர்த்தமே இல்லை. ஏன்னா தினமும் காலை பத்து மணிக்கு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை குஜராத்திலிருந்து அஸ்ஸாம் வரை அத்தனை நபர்களும் கோடிக்கணக்கான நபர்கள் ஒரே நேரத்தில் தட்கல் டிக்கெட்டுக்கு மோதுறாங்க. அந்த வெப்சைட் வந்து ஃபுல்லா வந்து என்கேஜ் ஆயிருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு உள்ள நுழையிறதுக்கு போறதுக்கு சுத்திக்கிட்டே தான் இருக்கும் அது. ஏன்னா ஒரு நேரத்தில் எவ்வளவு பேர் தான் உள்ள நுழைய முடியும் அந்த வெப்சைட்டுக்குள்ள. ஸோ அப்போ வந்து நீங்க ஒன்று என்ன செய்யணும், ஒன்று உங்களோட ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வீட்டில் ஒய்ஃபையோட இருந்ததுன்னா நீங்க செல்போன்லேயும் லேப்டாப்லேயும் முயற்சி பண்றான், ஏதோ கொஞ்சம் ஒரு அஞ்சு சதவீதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி செல்போன்ல சிம் கார்டு இருக்கு, அதுல நெட் கனெக்ஷன் இருக்கு, அதுல டிக்கெட் போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒருவேளை டிக்கெட் போட்டு போனாலும் பணம் போறதுக்கு லேட் ஆயிரும். ஏன்னா ரெண்டு விஷயம் இங்க ஒர்க் ஆக வேண்டியிருக்கு. ஒன்னு, ரயில்வே அந்த வெப்சைட்ல போய் உங்களுக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணணும். ரிசர்வ் பண்ண பிறகு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகணும். ஸோ அது வேற பிஸியா இருந்துட்டுனா டிக்கெட்டு ஆயிருக்கும், பணம் போகாது. பணம் போகலைன்னா டிக்கெட் கிடைக்காது. சில சமயத்துக்கு பணம் போயிடும், அதுக்குள்ள டிக்கெட் வந்து இது உங்க டைம் முடிஞ்சு போய் பணம் போயிட்டு டிக்கெட் வராது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி, புக்கிங் ஹிஸ்டரி போய் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி not booked அல்லது புக்குடு வரும். Not புக்குடுனா கவலையப்படாதீங்க, உங்க பணம் உங்களுக்கு திருப்பி வந்துடும். ஆனா சில நாட்கள் ஆகும். தட்கல் டிக்கெட் போடும் பொழுது இந்த மாதிரி பிரைவேட் பார்ட்டி கொடுத்து போடலாமான்னா அதுவும் நடக்காது. ஏன்னா பிரைவேட் பார்ட்டிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கமே ஒரு ரூல் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. என்ன கிடையானாக்கா, ஏசிக்கு பத்து மணி, ஸ்லீப்பர் கோச் நான் ஏசிக்கு வந்து பதினோரு மணின்னு டைம் ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து ரயில்வே துறையில் உள்ள அந்த பப்ளிக் ரிசர்வேஷன் சிஸ்டம் ஆபீஸ்ல மட்டும்தான், ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டர்ல மட்டும்தான் பத்து மணி பதினோரு மணி. அல்லது உங்களுடைய செல்போன்லயோ நீங்க டைரக்டா எடுத்தீங்கன்னா தான். ஆனா டிக்கெட் புக்கிங் ஏஜென்சி வச்சிருக்கிறவருக்கு பத்து மணிக்கு கிடையாது. அவருக்கு பத்தே காலுக்கு தான் தொடங்கும். அவர் போய் எடுத்தாலும் எடுக்க முடியாது. ஏன்னா அவர் நிறைய டிக்கெட்டை கூடின விலை வச்சு வித்துருவாங்கிறதுனால அவருக்கு அந்த பெர்மிஷன் கிடையாது. பத்தே காலுக்கு தான் அவர் நுழைய முடியும். ஸோ அதனால நீங்க யார்ட்டையா போய் கேட்டு பாருங்க, அந்த ஏஜென்சி எடுத்தவங்க எடுத்து தர மாட்டாங்க. பட் சில பிரைவேட் ஆட்கள் ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வச்சுக்கிட்டு கூடுதல் விலைக்கு விற்கிறாங்கிறது அது உங்களுடைய இது, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்க எதுக்கு போய் அவங்க வலையில விழுறீங்க? நீங்க எடுத்தா இதுல போறதா இருந்தா போனோம், அப்படி இல்லையா வெயிட்டிங் லிஸ்டா பேசாம பஸ்ல போயிடுங்க, அதுதான் நல்லது. ட்ரெயின்ல தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு முன்பே ரிசர்வ் செய்து விடுங்கள். இனி அதுதான் வழி, வேறு வழியே கிடையாது. ஆக இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் சொல்லக்கூடிய முடிவு ஒன்றுதான். அதாவது நீங்கள் ரயிலில் தான் கட்டாயம் பயணம் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் உங்களுடைய பயணத்தை ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே சரியாக திட்டமிடுங்கள். ஒரு கல்யாணம்னு சொல்றேன், அவங்கள சொல்லிடுங்க, சார் கல்யாணம் வைக்கிறதுக்கு மூணு மாசம் முன்னாடி தகவல் கொடுத்துருங்க, நான் டிக்கெட் ரிசர்வ் பண்ணணும். இப்ப அதான் முக்கியமான வேலை, வேற வழி கிடையாது. ஸோ மூன்று மாதங்களுக்கு முன்னாடி எடுத்தாதான் எடுத்தபடி.
இல்லை அடுத்த வாரம் போகணும் டிக்கெட் எடுத்தா நிச்சயமாக இப்ப நான் சொன்ன ரூட்ல அது கன்ஃபார்ம் டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒருவேளை நீங்க senior citizen கோட்டால இருந்தீங்க, மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க, அந்த கோட்டால வேணா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே தவிர ஜெனரல் கோட்டால கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு சொல்றதை விட இல்லவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதெல்லாம் நீங்க மூணு மாசம் முன்னாடி பண்ணாதான் இருக்கும். ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்ப நான் சொன்னேன் நாகர்கோவில் டு சென்னை, கோயம்புத்தூர் டு சென்னை, அப்புறம் தஞ்சாவூர் டு சென்னை, தென்காசி டு சென்னை, தூத்துக்குடி சென்னை, இந்த ரூட்ல வந்து கன்ஃபார்ம் டிக்கெட்லாம் வேணும்னா நீங்க வந்து ஒரு ரெண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்பே பயணத்தை திட்டமிட்டு எடுங்க. Waiting list கொடுத்தா ஒரு மாதம் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு பத்து இருந்தா எடுங்க. அதுல கூட உங்களுக்கு ஆர்ஏசி தான் ஆகும். நிச்சயமா படுத்துட்டு போற வசதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. பிக்யூ waiting list வேண்டவே வேண்டாம். ஆர்எல் waiting list ரெண்டு ஒன்னு இருந்தா வாங்குங்க, அது இல்லைன்னா வேண்டான்றுங்க. தட்கல் waiting list வேண்டவே வேண்டாம். தட்கல்ல டிக்கெட் எடுக்கிறது உங்க செல்போன்ல முயற்சி பண்ணாதீங்க, அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. தட்கல் டிக்கெட் எடுக்கணும்னா கவுண்டர்ல போய் மொதல் ஒரு அஞ்சு நபருக்குள்ள நின்னீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் சின்ன ஸ்டேஷன்ல போனீங்கன்னா கூட்டம் கம்மியா இருக்கும். சென்னை, திருப்பூர், கோயம், கோவை, மதுரை இந்த மாதிரி ஊர்ல போனீங்கன்னா பெரிய கியூ நிக்கத்தான் செய்யும். தட்கல் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் டிக்கெட் இருந்தா எடுங்க, waiting list இருந்தா வேண்டாம்னு சொல்லி அவர் கேட்பாரு, சார் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு போட வேண்டாமா, சும்மா போடுங்கன்ட்டாங்க, அது கன்ஃபார்ம் ஆகாது. கடைசியாக இன்னொரு சொல்றேன், நீங்க கவுண்டர்ல எடுத்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணணும்னா நீங்க போய் கேன்சல் பண்ணணும் வெயிட்டிங் லிஸ்டா இருக்கும் பட்சத்தில். ஆன்லைன்ல எடுத்த டிக்கெட்டை அது வெயிட்டிங் லிஸ்டாகவே இருக்கும் பட்சத்தில் அது ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆயிரும். பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு ஒரு வாரத்தை திருப்பி வந்துடும். எனவே ஆன்லைன்ல எடுத்த டிக்கெட்டு வெயிட்டிங் லிஸ்டா இருக்கும் பட்சத்துல நீங்க கேன்சல் பண்ணுங்கிற அவசியமே இல்லை, அதுவாகவே கேன்சல் ஆகி உங்களுக்கு பணம் வந்துடும். ஆனா ஆர்ஏசியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆகாது. நீங்க டிராவல் பண்றதுக்கு உரிமை இருக்கு, உங்களுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கி இருப்பாங்க, அதுல போய் ஏறி நீங்க பயணம் பண்ணலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்களா போய் அதை கேன்சல் பண்ணிடணும் ஆன்லைன்ல போய். அப்படி இல்லை நமக்கு ஆர்ஏசி வந்திருக்கு கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பணம் வரும்னா வராது. அது வெயிட்டிங் லிஸ்டா இருந்தா மட்டும்தான் வரும். ஏன்னா நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி, இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற ரயில் சார்ந்த பயனுள்ள தகவல்களுக்கு இன்று ஒரு தகவல் முன்னூற்றி அறுபதோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.